ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது அன்று திமுக கழகம் ஒரு அலுவலகத்திற்குள்ளே உருவெடுக்கிறது. அதற்கு அடுத்த நாள் செப்டம்பர் பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது ராயபுரம் ராபின்சன் மைதானத்தில் கொட்டும் மழையில் திராவிட முன்னேற்றக் கழகம் முதன் முதலாக மேடை ஏறுகிறது. அந்த மேடையை அமைத்து கொடுத்த பெருமகன்தான் ஏஜி சம்பத்துடைய தந்தை கோவிந்தசாமி அவர்கள். அதற்காக ஒரு சுவரொட்டி ஒட்டப்பட்டது. அந்த சுவரொட்டியில் திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கப்படுகிற முதல் மேடையை அலங்கரித்தவர்கள் யார் யார், அந்த தலைமை தாங்குபவர், விழாவை அமைத்தவர் இருவரை தவிர்த்துவிட்டு பங்கேற்று பேசியவர்கள் என்று இருபத்தி எட்டு பேர் அந்த சுவரொட்டியில் போடப்பட்டிருக்கிறது. அதில் இருபத்தி எட்டாவது இடத்தில் கடைசியாக இடம்பெற்றவர் தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள். இருபத்தி எட்டாவது இடத்தில் இடம்பெற்ற கலைஞர் கருணாநிதி எப்படி திராவிட முன்னேற்றக் கழகத்தையே முழுவதுமாக தன்வயமாக்கி கொண்டார் என்பது வேறு கதை. பெரியாரின் வாரிசுகள். இன்றைக்கு ஸ்டாலின் எப்பொழுது பேசினாலும் என்ன சொல்கிறார்? நீதி கட்சியிலே இருந்துதான் அவர் தொடங்குகிறார். யாரோ எழுதி கொடுக்கிறார், எழுதி கொடுப்பவர் யார் என்பதும் எனக்கு தெரியும். ஒருவர் எழுதி கொடுக்கிறார், எழுதி கொடுப்பதை அவர் வாசிக்கிறார். நான் அவரை குறை சொல்லவில்லை. எல்லா மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் ஒரு திங்க் டேங்க் இருக்கும். சிலர் தயாரித்து கொடுப்பார்கள், அதில் ஒன்றும் தவறு கிடையாது. அதை அவர் வாசிக்கிறார். அதை எழுதி கொடுப்பவர் அவர் பிறவி பெரியாரிஸ்ட். அதனாலேதான் எல்லாவற்றிலும் பெரியார் மனம் இல்லாமல் நீங்கள் நீங்கள் ஒரு செய்தியோ ஒரு அறிக்கையோ ஸ்டாலினிடமிருந்து பார்க்க முடியாது. இவர் சொல்கிறார், நாங்கள் யார்? நீதி கட்சியின் வாரிசுகள், பெரியாரின் வாரிசுகள், அண்ணாவின் வாரிசுகள், கலைஞருடைய வாரிசுகள் என்று. இன்றைக்கு நீங்கள் துக்ளக்கை அவசியம் படிக்க வேண்டும். நீங்கள் வாரிசுகள், கலைஞரின் வாரிசுகள் நீங்கள், உண்மைதான். திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியவர்கள் என்று அன்றைக்கு செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது மாலை நான்கு மணிக்கு ராயபுரம் ராபின்சன் பூங்காவில் கொட்டுகிற மழையில் பேசினார்களே, அவர்களுடைய வாரிசுகள் எல்லாம் எங்கே போனார்கள்? இருபத்தி எட்டு பேரில் கடைசி இடம் பெற்ற கலைஞருடைய வாரிசுகளின் கையிலே தான் இன்றைக்கு கழகம் இருக்கிறது. திமுக கழகம் ஒட்டுமொத்தமாக கலைஞரின் வாரிசாக இருக்கிற ஸ்டாலின் கையில் இருக்கிறது. ஸ்டாலினுடைய அந்த திமுக கழகத்தை அப்படியே எடுத்து அவர் உதயநிதிக்கு கொடுக்கிறார்.
அங்கே உள்ள சுயமரியாதை சுடர் பரப்பும் மனிதர்கள் எல்லாம் உதயநிதியை மட்டும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று நினைக்காதீர்கள். உதயநிதிக்கு பிறகு வருகிற இன்ப நிதியையும் நாங்கள் இதயபூர்வமாக ஏற்றுக்கொள்வோம். நீங்கள் எல்லாம் யார்? சுயமரியாதை இயக்கத்தை சார்ந்த சுடர்கள் நீங்கள். சுயமரியாதைக்கும் உங்களுக்கும் எழுமூக்கின் முனை அளவாவது சம்பந்தம் உண்டா? நாவலர் நெடுஞ்செழியன் தான் அடிக்கடி பேசுவார். அவர் பேசிய பல கூட்டங்களை நான் கேட்டு வியந்திருக்கிறேன். அவர் சொல்லுவார், எழுமுனை அளவு என்றுதான் எல்லாரும் சொல்லுவார்கள். நாவலர் தான் சொல்வார், எழு மூக்கின் முனை அளவாவது உண்டா? எழுமூக்கின் முனை அளவாவது உங்களுக்கு சுயமரியாதை உணர்வு உண்டா? நான் கேட்கிறேன், ஏன் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பது முழுக்க முழுக்க கலைஞரிடம், கலைஞருக்கு அடுத்து ஸ்டாலின், ஸ்டாலினிடம் அடுத்து உதயநிதியிடம் தான் வர வேண்டுமா? தமிழகம் முழுவதும் வியர்வை சிந்துபவர்கள் இல்லையா? கொடி கட்டுபவர்கள் இல்லையா? மேடை போடுபவர்கள் இல்லையா? ஜனநாயக அடிப்படையில் உங்கள் கட்சி நடப்பது என்றால் தேர்தல் நடந்து பல்வேறு இடங்களில் பதவிகளை அலங்கரிப்பவர்கள் இல்லையா? சங்கர மடத்தில் யாராவது ஒரு தலித் வந்து உட்கார முடியுமா பிரதிநிதியாக என்று கேட்டவர்களானே கலைஞர். உங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை நாற்காலியில் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி, உதயநிதிக்கு பிறகு இன்பநிதி என்று நீங்கள் வாரிசு பட்டியலை வர வைத்திருக்கிறீர்களே, ஒரு எளிய மனிதனுக்கு நீங்கள் இடத்தை கொடுப்பீர்களா? கொடுக்க மாட்டீர்கள். காமராஜர் என்றிருந்தால் இந்த வாரிசு அரசியலை கடுமையாக எதிர்ப்பார். வாரிசுகளே இல்லாத மனிதன் காமராஜர். பிளாட்டோ சொன்னான், பிலாசபர்ஸ் as Kings என்று. ஆட்சியாளனாக யார் இருக்க வேண்டும்? அவற்றையெல்லாம் அப்படியே இன்றைக்கு எந்த கட்சியிலும் பொருத்த முடியாது. ஆட்சியாளனாக யார் இருக்க வேண்டும்? குடும்பத்தை துறந்தவன் தான் ஆட்சியாளனாக இருக்க வேண்டும். ஏன் குடும்பத்தை துறந்தவன் ஆட்சியாளனாக இருக்க வேண்டும்? இரண்டாயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பிளாட்டோ எழுதியது. அதில் தெளிவாக சொல்கிறான், குடும்பம் என்ற ஒன்று இருந்தால் உனக்கு சுயநலம் இருக்கும். உன் மகனை சிந்திப்பாய், உன் குடும்பத்தை சிந்திப்பாய். சுயநலம் வந்து விட்டாலேயே பொதுநலம் தானாகவே பறிபோய்விடும். அதனால் ஒரு துறவி போல் இருப்பவன் தான் இந்த ஆட்சி பீடத்தில் அமர வேண்டும் என்று சொன்னானே, அப்படி துறவியாகவே வாழ்ந்தவன் இல்லையா காமராஜ்? அப்படி ஒரு துறவியை நீங்கள் எங்காவது பார்க்க முடியுமா? முரண்பாடுகள் இருக்கும், ஆனால் சில அடிப்படை கொள்கைகளில் எந்த முரண்பாடும் இருக்காது.
காமராஜ் என்று இருந்தால் அவர் பிஜேபியை ஆதரிப்பாரா என்பது கேள்வி, மோடியை ஆதரிப்பாரா என்பது கேள்வி. ஆனால் திமுக கழகத்தினுடைய வாரிசு அரசியலை, திமுக கழகத்தின் ஊழல் மலிந்த ஆட்சியை, திமுக கழகம் குடும்பம் குடும்பமாக இந்த சமுதாய சொத்தை சுரண்டுகிற செயலை கடுமையாக எதிர்த்து களமாடுவார் என்பதில் மாற்றமில்லை. காமராசர் தாலாட்டு, அந்த கவிதைதான் காமராஜ் என்கிற கருத்த மனிதனின் காலடியில் என்னை கொண்டு போய் சேர்த்தது. அந்த கவிதையை நீங்கள் இன்று படித்தாலும் வியந்து போவீர்கள். அந்த கவிதையில் ஒரு இடம்தான் என்னை முழுவதுமாக ஈர்த்தது. தங்கமே தன்னிலவே தன்புதிகை சாரலே சிங்கமே என்று அழைத்து சீராட்டும் தாய் தவிர சொந்தமென்று ஏதுமில்லை. துணையிருக்க மங்கை இல்லை, தூய மணி மண்டபங்கள் தோட்டங்கள் எதுவும் இல்லை. ஆண்டி கையில் ஓடிருக்கும் அதுவும் உனக்கிலையே. தங்கமணி மாளிகையில் தனிவயிரப் பந்தலிட்டு மங்கையர்கள் சுற்றி வந்து மங்களமாய்க் கோலமிட்டு திங்களென்றும் சிங்கமென்றும் சீராட்டிப் பேருரைத்து திருநாள் அலங்காரச் சிலை போல் அலங்கரித்து வாழ்த்துளிக்கப் பெற்றெடுத்த மகனாக வந்ததில்லை. வண்ணமலர் தொட்டிலிலே வடிவம் அசைந்ததில்லை. பாடுமணி வையை பனித்திருக்கும் பூஞ்சோலை ஆடுமிளம் பூங்கொடிகள் அஞ்சுமிளம் மானினங்கள் கூட வரும் பாண்டியனார் குடியிருந்த மாமதுரை. மாமதுரை நாட்டில் மறவர் படைநடுவே தேமதுரத் தமிழ் பாடும் திருநாடார் தம்குலத்தில் வாழையடி வாழையென வந்த தமிழ் பெருமரபில் ஏழை மகன் ஏழையென இன்னமுதே நீ பிறந்தாய். நிமிர்ந்தால் தலை இடிக்கும், நிற்பதற்கே இடமிருக்கும் அமைவான ஊர் குடிலில் ஐயா நீ வந்துதித்தாய். கொட்டிலே தோன்றி குவலயத்தில் பேரெடுத்து இட்டமுடன் சேர்ந்தார்க்கு இயேசுவெனத் தோற்றமுற்றை இட்டமுடன் சேர்ந்தார்க்கு இறைவனெனத் தோற்றமுற்ற இயேசுபிரான் மேற்றிசையில், இளையபிரான் கீழ்த்திசையில். சத்தியமே வேதம், சமத்துவமே வாழ்க்கை என இத்திசையில் ஓர் நாள் இளவரசாய் வந்துதித்த புத்தபிரான் நேபாளம், புனிதர் பிரான் விருதுநகர்.
அந்த பாடல் தான் என்னை காமராஜரிடம் கொண்டு போய் சேர்த்தது.
ஆனால் உதயநிதி ஸ்டாலினுக்கு அவர் எப்படின்னாங்கன்னா, அவருக்கு ஒரே டைலாக் தானே. அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறார், என்ன சாதனை செஞ்சார்? பெப்பரப்பே அந்த வடிவேலு பேண்ட்டுக்குள்ளே ப பட்டாவட்டி டவுசருக்குள்ளே கையை விட்டு வெளிக்காட்டுவார், ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. துணை முதலமைச்சராக இருக்கிறீங்க, முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது வாங்கின ரிவ்யூ பெட்டிஷன்ஸ் அவ்வளோ வாங்கினீங்க. பெட்டிஷன் மக்கள்கிட்ட போய் குறை தீர்ப்பு முகாம் எத்தனை சால்வ் பண்ணீங்க? கிடையாது. எதுவுமே பேசாமல் சமஸ்கிருதம் செத்து போன மொழி, தமிழ் இப்படி, சமஸ்கிருதம் இப்படி, ஹிந்தி இப்படி, வடக்கு இப்படி, தெற்கு இப்படி, டெங்கு, மலேரியா, இது மட்டும்தான் பேசுகிறார். அவருக்கு உண்மையாலுமே சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லை. நம்முடைய துரதிருஷ்டம் தான். குடும்ப ஆட்சியில் ஒரு ஒரு பொறுப்பில் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறோம். சப்ஜெக்ட் நாலேஜ் கொஞ்சமாச்சு இருந்தால் பரவாயில்ல, சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லை. அவங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் பேசுறதுன்னு தெரியல. யாராச்சும் நீங்கள் மீடியாக்காரங்க போய் கேள்வி கேட்டால் அந்த காரில் கண்ணாடி ஏற்றிக்கிட்டு ஸ்டைலாக பார்க்குறது, என்னன்னு பார்க்குறது, இப்படி பார்க்க இதான் பண்ணுறாங்க. சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லை, அதனால் பேச தெரியல. ஏதாச்சும் ஒன்றா பேசணும். திரும்ப திரும்ப குண்டு சட்டிக்குள்ள குதிரை என்பதை போல மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இதையே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது நம்முடைய சாபக்கேடாகத்தான் நான் பார்க்குறேங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக மக்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஆளுமை மிகுந்த தலைவர்களை கொண்டு வந்து உட்கார வைங்க, உங்களை பணி செய்ய சேவகனாக உங்களை மாற்றுங்க, உங்களுக்கு அவங்க பணி செய்யட்டும். நம்முடைய தரப்பில் மிக தெளிவாக என்டிஏ எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளராக இதற்கு முன்பு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அண்ணன் இருக்கிறாங்க. முழு கட்சி நின்று கொண்டிருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி இத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் அவங்களெல்லாம் தேர்வு பண்ணுங்க, வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பணி செய்வாங்க. உதயநிதி அவர்கள் இதையே பேசிக்கிட்டு எந்த வேலையும் செய்ய மாட்டாங்கன்னா. முதலமைச்சர் பொய் சொல்றாங்க, தமிழ்நாடு அரசு பொய் சொல்றாங்க. அண்ணன் ரகுபதி அவர்களுக்கு இந்த ப்ராசஸே தெரியலீங்கன்னா, ரகுபதி அவர்கள் ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கணும். சீனியாரிட்டி ஆர்டர் இப்போ தமிழ்நாட்டில் எண்பத்தி ஆறு, எண்பத்தேழு, எண்பத்தெட்டு எந்த பேட்சில் எனக்கு டிஜிபி அந்தஸ்து பெறாங்களோ, சீனியாரிட்டி ஆர்டரில் அஞ்சு பேரை தமிழ்நாடு அரசு யூபிஎஸ்சிக்கு அனுப்பி வைக்கணும். அஞ்சு பேருங்கண்ணா. யூபிஎஸ்சி அந்த அஞ்சு பேரை அவங்க பார்த்துட்டு அதில் மூணு பேர் சீனியாரிட்டி ஆர்டரில் தமிழக அரசு கொடுப்பாங்க. இவர்கள் அனுப்பக்கூடிய அஞ்சு பேரில் யூபிஎஸ்சி மூணு பேர் கொடுப்பாங்க. சீனியாரிட்டி ஆர்டர் அவங்க டேட் ஆஃப் பர்த் பொறுத்து, சிவில் சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் சீனியாரிட்டி ஆர்டருங்கிறது டேட் ஆஃப் பர்த்தை பொறுத்து. அந்த பேட்ச் ஒரே பேட்ச் டேட் ஆஃப் பர்த் முன்னாடி இருந்தால் முன்னாடி, டேட் ஆஃப் பர்த் பின்னாடி இருந்தா, அந்த மூன்றையும் முதலமைச்சர் கொடுத்த பிறகு அந்த மூன்றுல யாரை வேண்டுமானாலும் முதலமைச்சர் தேர்வு செய்யலாம். ஸோ யூபிஎஸ்சி இவங்க தான் டிஜிபின்னு சொல்ல மாட்டாங்க. எனக்கு அஞ்சு பேர் கொடுங்க, அஞ்சுல மூணு பேர் நான் திருப்பி உங்களுக்கு அனுப்புறேன். அந்த அஞ்சு பேர்த்த நாங்கள் செக் பண்ணணும், விஜிலன்ஸ் செக் பண்ணணும், பேக்ரவுண்ட் செக் பண்ணணும், அவங்க அந்த கிரைட்டீரியா ஃபுல்ஃபில் ஆயிருக்காங்களான்னு செக் பண்ணணும். அந்த மூணுல நீங்க ஒன்று செலக்ட் பண்ணுங்க. இதான் இந்தியா முழுசும் நடக்கிறது. இந்தியா முழுசும் யூபிஎஸ்சி ஃபாலோ பண்றாங்க. யூபிஎஸ்சி ஏழாவது ஆளை கொண்டு வந்து பண்ண முடியாது, யூபிஎஸ்சி எட்டாவது ஆளை கொண்டு வந்து டிஜிபியா போட முடியாது. இதுல என்னன்னா, முதலமைச்சரை பொறுத்தவரை அதுல முதல் மூன்று பேரும் நேர்மையான, நிர்வாக திறமை இருக்கக்கூடிய, நடுநிலைமையான, சென்ட்ரல் டெபுடேஷன் போயிருக்கக்கூடிய ஆளுமை மிகுந்த தைரியமான தலைவர்கள். இதான் அதில் வெளிப்படையான உண்மைங்கண்ணா. அந்த முதல் மூணு பேர் நான் பேரை சொல்ல விரும்பல, சொன்னால் அரசியலாயிரும். நீங்களே கூகுள் பண்ணால் தெரியும். சீனியாரிட்டியில் ஒன் டூ த்ரீ யாருன்னு. ஒரு லேடி ஒருத்தவங்க இருக்காங்க, ரெண்டு ஜென்ட்ஸ் இருக்காங்க.
இவங்களுக்கு சர்வீஸ் ட்ராக் ரெக்கார்டு கிளீனாக வச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு என்னன்னா, இன்னைக்கு டிஜிபியா ஒருத்தரை போட்டுட்டீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது, ரிட்டையர்மெண்ட் கணக்கு இல்லை, ரெண்டு வருஷம் டிஜிபி இருக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. ஐம்பத்தொம்போது வயசு எட்டு மாசத்துல நீங்க டிஜிபியா போட்டுட்டீங்கன்னா அவங்க நாலு மாசம் ரிட்டையர் ஆக மாட்டாங்க, ரெண்டு வருஷம் பணிபுரிவாங்க. சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட். முதலமைச்சர் அப்படியே சொல்லி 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 அந்த சீனியாரிட்டி ஃபர்ஸ்ட் இருக்கிறவர் அதுக்குள்ள ரிட்டையர் ஆயிடுவார். இப்படியே வெத்தலை பாக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு செகண்ட் இருக்கிற ரிட்டையர் ஆயிடுவார். அவருக்கு பிடிச்ச அதிகாரி ஆறாவது அஞ்சாவது ஏழாவது இருக்கிறவங்க அஞ்சாவது வர்ற வரைக்கும் வெத்தலை பாக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார். அவங்க அஞ்சாவது வந்ததுக்கப்புறம் இது தாத்தா காலத்து டெக்னிக் என்ன, அதை யூபிஎஸ்சிக்கு அனுப்புவாங்க. அதனால் முதலமைச்சர் அவருக்கு விருப்பமான யாரோ ஒருவரை, நான் பேர் சொல்ல விரும்பலைங்கன்னா, அவருக்கு விருப்பமான யாரோ ஒருவரை கொண்டு வருவதற்காக இந்த சீனியாரிட்டி முதலில் இருக்கக்கூடிய ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, நான் பேர் சொன்னால் அரசியலாகி போயிடும், அவங்க ரிட்டையர்மெண்ட் இப்போ கொஞ்ச நாள் ஆக போறாங்க, அது வரைக்கும் காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். பொறுப்பு டிஜிபி இல்லாதனால பாதிப்பு யாருக்கு? ஒரு முன்னாள் அமைச்சர் இங்க இருக்கிறாங்க, முன்னாள் அமைச்சர் இங்க உட்கார்ந்துருக்கிறாங்க கேபினெட்டில் மோடி ஐயாவோடு பணிபுரிந்து ஐந்தாண்டு காலம் தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. எல்லாமே சிஸ்டம் படி தாங்கண்ணா வேலை செய்ய முடியும். டிஜிபி இருந்தால் தானே சிஸ்டம் வேலை செய்யும். டிஜிபியே இல்லாம பொறுப்பு டிஜிபி போட்டா ராமநாதபுரத்தில் பார்த்தோம் கத்தி எடுத்து குத்தத்தான் செய்வான், கோயம்புத்தூர்ல பார்த்தோம் ரேப்பு நடக்கத்தான் செய்யும். காவல்துறைக்கு கம்பீரம் எங்கன்னா போச்சு? டிஜிபி இருந்தா தான் ரிவ்யூ மீட்டிங் கூப்பிடுவார். டிஜிபி மேல பயம் இருக்கும், ஐயோ ரெண்டு வருஷம் பதவியில் இருப்பார்ப்பா, நம்ம பல்ல பிடுங்கிடுவார், வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார். பொறுப்பு டிஜிபியே எத்தனை நாள் இருப்பாருன்னு கான்ஸ்டபிளுக்கு தெரியாது. இந்த பொறுப்பு டிஜிபி இன்னைக்கோ நாளைக்கோ அடுத்த வாரமோ அவர் எங்க நமக்கு ரிவ்யூ மீட்டிங் நடத்துறது? அதனால தான் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக சீனியாரிட்டி ஆர்டர்ல தான் போடுறாங்கன்னா இதுல யாரும் குழப்பம் கிடையாது. Number one two three as per seniority. தமிழகத்தை பொறுத்தவரை விவசாயத்தை வளப்படுத்துவதற்காக, விவசாயத்தை விஸ்தீரப்படுத்துவதற்காக தமிழக அரசு எந்த முயற்சி எடுத்தாலும் அது நல்லது தானே. ஆனால் முயற்சி எடுக்காமல் இருக்கிறாங்க. அதனால் நிச்சயமாக முயற்சி எடுக்கணும். கால்வாய் சுத்தம் பண்ணுறதுலேருந்து, நீர்ப்பாசனத்தை கொண்டு போகிறதுலேருந்து, விவசாய விளைநிலங்களை வந்து விளைநிலங்களாக வச்சிருக்கிறதுலேருந்து, இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கார்பன் கண்டென்ட் விவசாய பூமியில் புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு கீழே வர ஆரம்பிச்சிருச்சு. நாலு சதவீதத்திற்கு கீழே போனால் எதுவுமே முளைக்காதுங்கண்ணா. இதையெல்லாம் முதலமைச்சர் கவனம் கொடுக்கணும். நேச்சுரல் ஆர்கானிக் ஃபார்மிங் இந்தியாவில் சவுத் இந்தியா ஆர்கானிக் ஃபார்மிங்கை தமிழ்நாட்டில் நம்முடைய பிரதமர் அவர்கள் இங்கே நடத்தி இங்கே வந்திருக்கிறார். ஹைதராபாத்தில் இல்லை, பெங்களூர்ல இல்லை, எங்கேயும் இல்லைங்கண்ணா. இங்கே வந்திருக்காருன்னா பிரதமருடைய மனசுல என்ன இருக்கு? தமிழகம் ஒரு இயற்கை வேளாண்மை, இயற்கை விவசாயத்தில் முன்னோடி மாநிலமாக வர முடியும் என்று பிரதமர் கவனம் கொடுக்கிறார். அந்த மேடைக்கும் முதலமைச்சர் போகல, பிரதமர் வரும்போதும் வரவேற்கும் போகல. நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக பிரதமர் வர்றாங்க. அடுத்து நான் சவுத் ஆப்பிரிக்கா போகணும். இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக மட்டும் இரண்டு மணி நேரம் விவசாய நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரே நிகழ்வுக்காக இயற்கை விவசாயத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போறாங்கன்னா பிரதமர் அவர்கள் விவசாயத்துக்கு எவ்வளவு முன்னுரிமை கொடுக்குறாங்க நீங்களே யோசிச்சு பாருங்க.